வேகமா நடங்கட்டி.
அக்காளை பல்லு வச்சா ஜாலி தானே? ஏன் அப்படி? பிடிச்சதெல்லாம் சாப்பிடலாம், நீ முறுக்கு கடிக்கலாம். இப்பெல்லாம் நீ முறுக்கே திங்க மாட்டல பயந்து. ஆமா பத்தி அதெல்லாம் யோசிக்கவே இல்லடி. ஆமா அப்ப எது எதுவுமே நான் தூரப்பட மாட்டேன், எல்லாமே நான் சாப்பிடுவேன் ஜாலி.
வேகமா நடங்கட்டி.
எம்மி
என்ன டீ?
எம்மி என்னைய ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போவியாமே?
உனக்கு என்ன பல்லெல்லாம் ஒழுங்கா தானே இருக்கு?
பல்லு ஒழுங்காதாமே இருக்கு.
வேற
எம்மி பல்லு ஒழுங்கா இருக்குமே, ஆனா கண்ணை பாருமே கொஞ்சம் பெருசா இருக்கு உனக்கு கண்ணு மாதிரி.
ஏட்டி இது அழகான கண்ணு டீ. உங்க கொக்காக்கு இருக்கு பாரு, கொக்காக்கு பாரு கண்ண நல்லா வாட்டி இருக்கு. ஏதோ கண்ணுல ரெண்டு புள்ளி வச்ச மாதிரி இருக்கு.
எம்மே இதுதாமே நல்லா இருக்கு. இங்க பாருமே, நம்ம கண்ணெல்லாம் முண்டை கண்ணு முட்டை கண்ணுன்னு கூப்பிடுவாமே.
எவன் கூப்பிட்டான் உன்ன?
எம்மே அப்பவே ஒண்ணு கிண்டல் பண்ணுவோமே, அத பக்கத்துல கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே. ப்ளீஸ்மே, எப்படியோ ஃபியூச்சர்ல என்ன எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்களாமே, அதுக்குள்ள என்ன கொஞ்சம் அழகாக்கிருமே.
கண்ணுல என்ன செய்ய முடியும்? பல்லுலன்னா பல்லு வைக்கலாம், பல்லு நிறைய இருக்கா பல்ல பிடிங்கி தூர போடலாம். ஏட்டி கண்ணை எப்படி என்ன செய்ய முடியும்?
எம்மே கண்ணை கொஞ்சம் சுருக்கிறது மாதிரி ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்கான்னு கேப்பமாமே. எம்மே பியூட்டி பார்லருக்கு போனா சொல்லுவாமே. எம்மே
பைசா நிறைய வச்சிருக்கியோ இல்லாட்டி? உன்னை கொண்டு நீங்க போட்டு தெரியாம கொண்டு வந்து போட்டேன். இந்த ஓடுகாலி வேற ஓடி விட்டு வீட்டுல கூட ஒரு பைசா நிக்க மாட்டேங்குது. இவளுக்கு நகை வாங்குறதுக்கும் அதை வாங்கணும் இதை வாங்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் கொண்டு கொண்டு போயிட்டான். அப்ப நான் என்ன செய்ய முடியும்? ஆ
எம்மே ஒரு கண்ணை கூட சரி பண்ணி விட மாட்டியாமே. வாங்கிட்டு இருந்ததுமே வந்து உன்னால தானே எனக்கு முண்டை கண்ணு ஆச்சு. உனக்கு ஒழுங்கான கண்ணு இருந்தா எனக்கு ஒழுங்கான கண்ணு வந்திருக்கும்லாமே. ஏமா பாவமா தங்கச்சி இவ்வளவு ஆசைப்படலாமா? எனக்கு பல்லு வைக்கிறதுனால பிரச்சனை இல்லாமா, உனக்கு கண்ணை மட்டும் சரி பண்ணி விட்டுருங்கம்மா.
கண்ணு தண்ணி பெருசா இருக்க ஒரு பர்தாவை போட்டுட்டு திருட்டி நல்லா இருக்கும்.
தங்கச்சி கொஞ்சம் சும்மா இரு, அம்மா எப்படி ஒன்று குடிக்கணும் சரி பண்ணி எல்லாம் விடும், கொஞ்சம் பொறுமையா இருன்னு. சரி அக்கா.
எட்டி ஆஸ்பத்திரி மட்டும் அவன் பூட்டிட்டு போயிருக்கணும். அதோட உங்க ரெண்டு பேரும் அதிலே போட்டு அடிப்பேன் டி.
ஏமா நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்காதாம்மா?
ஆமா ஆமா இருக்க இருக்கும். பன்னெண்டு மணிக்கு உங்க நைனா இருக்காருல்ல, வஞ்சி தரம் ஆக்கான் திறந்து வச்சுட்டு இருப்பான் வாயை பிளந்துக்கிட்டு. சரியா கடை நீ போ.
வாமா கிண்டலா பண்ணுங்க.
பாத்தியா ஓடுகாலி குளிர் விட்டு போச்சு. நக்கல் பேசியாவே போம்மா வாமான்னு போய் கிழிச்சுவேன்.
ஒரு ஃப்ளோல வந்துட்டுமா.
எடி எங்க ஆஸ்பத்திரியை பூட்டிட்டு போயிருக்கணும். அதுக்கு பிறகு இந்த மங்காத்தாக்க மூஞ்ச நீங்க பாப்பிய வா.
நீ எதுவும் பேசாத, ஹாஸ்பிட்டல் போயிட்டு பிறகு பேசலாம். சரிக்கே. ஜியோ பையில ஃபோன் பண்ணி எடுக்கவே மாட்டேங்காம்ல.
மாமக்க நேர்ல போய் பாத்துருவோம். அந்த வீட்டுக்கிட்ட வரைக்கும் வந்தாச்சுல.
நேர்ல போய் பார்க்கறது பிரச்சனை இல்ல. அவன் இப்ப சொல்லியிருக்க மாட்டான், எப்படி என்ன வெள்ளையாக்கன்னு சொல்லாத அனீஸ்ன்னு சொல்லியிருக்க மாட்டான். இப்ப நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா எங்க அத்தைக்கு தெரிஞ்சிடும். நான் தான் சொல்லியிருப்பேன். அப்ப தப்பு முடிஞ்சிடால.
ஆமா பத்தியா?
ஆமா இப்ப ரொம்ப மாடு ஆடெல்லாம் மேய்க்க போறது கிடையாதுல, குளிர் தானே செய்யுது. அதனால ரொம்ப தண்ணியை வைக்காண்டாம்ல, அதனால போக மாட்டேங்க. பத்துக்கு அதான் சேர, இல்லைன்னா பேருவாவ அந்த நேரமாவே பார்க்கலாம் அவனை. திருப்பி நான் ஒரு நாலு வாட்டி ஃபோன் பண்ணி பார்க்கேன், எடுக்கலைன்னா வேற வழி இல்லை. வீட்டுக்கு வெளியே நின்று லைட்டா ஏதாவது க்ளூ கொடுத்தாவது பார்க்கணும்.
ஆனா நீ கொரோனா மண்டேன்ட்ட போட்ட பிளான் வேற லெவல் கட்டியா?
பாத்தியா சொன்னா?
ஆமா உண்மைதான்.
போனே.
முனியன் எங்க போறா? சின்ன பொண்ணுங்க மாமியாருக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதை போய் எட்டி பார்த்துட்டு வந்துடலான்னு போறேன். பாட்டிக்கு என்னமாச்சி? பாத்ரூம்ல ஏதோ வலிக்குள்ள போனாவலாம், எப்படியோ பைப்பெல்லாம் பிடிச்சி எடுத்து தட்டி தட்டு மாதிரி வலிக்குள்ளாம பிடிச்சிட்டாவ. இப்போ ரொம்ப உடம்பு முடியல, கால்லாம் நல்லா வலின்னு சொன்னாவ. ஐயா வயசா இல்லாம நமக்கே பாத்ரூம்ல போனா ஒரு மாதிரி வலிக்கிட்டு அங்கே இங்கேயும் அப்படி தெக்க வடக்கமா போவோம். இது வயசானவே இல்ல, கவனமா இருக்காண்டம்மா. ஆமால, சரி நான் பார்த்துட்டு வரேனே, என்ன நினைப்பாவ போலனா. ஆ சரி மணிப்பா. பிச்சுமணி நல்லபடியா வேலை நடக்கட்டுனே. சின்ன பொண்ணு காலுக்கு மாமியாருக்கு உடம்பு முடியல, அதனாலதான் அந்த அக்கா வரல.
உண்மையாவே உடம்பு முடியாம தான் இருக்குமோ?
யாவல பாவம் அந்த பாட்டி.
சரி சரி விடு விடு, ஃப்ரீயா விடு. நான் சும்மா சின்ன பொண்ணு அக்கா அடிக்கடி பொய் சொல்லுவாவல்ல, அவ ஏதாவது பொய் சொல்லியிருப்பாவளோன்னு யோசிச்சேன், அவ்வளோதான்.
லே பொறுக்கிறது மட்டும் பொறுத்தாச்சு, பேருவம்மா லைட்டாவே எட்டி பார்த்து மெதுவா கூப்பிடுவோம் அவனை.
அங்கே போய் லோன் அது இதுன்னு வே பேசுறாத. அவ அம்மா இப்படி பார்த்தாலும் வேற ஏதாவது ஒரு பொய் சொல்லிட்டு மெதுவாக கிளம்பிரு.
வா வா.
ஐயா சில்லற பைசா இருக்காதே, இவங்கள்ட்ட மொத்த ரூபாயும் கொடுத்தா சில்லறையும் தர மாட்டானோ, அவளுக்கு அமைக்கி விடுவானு.
என்னமாச்சி?
எடி ஓடுகாலி, நான் போய் பைசா சில்லறை மாத்திட்டு வரேன், நீங்க ரெண்டு பேரும் போங்க, போய் ஹாஸ்பிட்டல்ல டோக்கன் எடுத்துக்கிட்டாங்க, வெயிட் பண்ணுங்க. ஓடி போங்க டி, போய் இடம் முடிங்க.
எம்மா
ஏன் டி?
எம்மா இது வரைக்கும் அந்த ஹாஸ்பிட்டல் போனதே இல்லம்மா, எனக்கு எதுவுமே தெரியாது. ஏம்மா
ஓடுகாலி, உனக்கு ஓட மட்டும் நல்லா தெரியுமோ, வேற ஒண்ணும் உனக்கு தெரியாது.
எனக்கு பல்லே வைக்காண்டா, ஏசிக்கிட்டே இருக்கிறியா வந்ததுல இருந்து.
பல்லை கண்டம்மா இருக்கோடி பள்ளியும் பியாத்து எடுத்துருவேன். போட்டி போய் டோக்கன் எட்டி சில்லறை மாத்திட்டு வரேன்.
ம்
வாடி பாட்டி, வேண்டாம் அப்படி நடந்தே போ, ஓடிடாத ஓடுகாலி.
அம்மி சில்லறை மாத்தி அம்மி போறியா? நான் வேணா மாத்திட்டா?
எதுக்கு திருடனு கையில சாவி கொடுக்கணுமோ?
தாங்கம்மே, நான் மாத்தி தரேன், நீங்க அக்கா கூட ஆஸ்பத்திரியில போயிருங்க.
ஆ இருக்கக்கூடிய ரூபாய்க்கெல்லாம் பாறை கடையில என்னத்த கிடைக்குமோ அதை வாங்கி தும்பா. அப்படி ஒண்ணு கிடைக்கலனா கூட பேப்பரையாவது வாங்கி வாங்கிக்கலாமிக்கு தின்னுருவா. போட்டி அவ கூட போட்டி இப்போ டோக்கன் அட்டி உருண்டு உருண்டு அசஞ்சு அசஞ்சு வாராளுவ. எவ்வளவு நேரம் நடந்திருக்காளுவ.
ம் போறேமே.
போடணும் அப்ப எவ்வளவு நேரம் ஆயிருக்கு. நான் மட்டும் நடந்து வந்திருந்தேன்னா இதுக்கு முன்னாடி வந்து சேர்ந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கும் போயிருப்பேன். ஆட்டிய மலையில எவ்வளவு நேரம் நடந்திருக்காள் ஆரிய மலையும் சூரிய மலையும். தம்பி ஒரு கப் டீ தந்துட்டு ஐநூறு ரூபாய் சில்லற தாப்பா.
வினோத் பல்ல ஆஸ்பத்திரி. ஐயோ ஆஸ்பத்திரி போட்டா கடவுளே செத்து எல்லாம் போச்சு செத்து. அக்காளி அக்காளி ஆஸ்பத்திரி போட்டா? ஆமாடி அக்கே போச்சு அக்கே, அம்மா உன்னை கொன்னுரு அக்கே. ஏன்டி நீ என்ன நடியா கூட பேசி பேசி கதை விட்டு கதை விட்டு மெதுவா நடந்து வந்த, இப்போ என்ன மெதுவா கோத்து விடுற? ஐயோ அம்மா என்ன வாரா அக்காளே, பயமா இருக்கு அக்காளே.
யாம்டி வெளியே நிக்கிறே, உள்ள போய் டோக்கன் கூட்டிட்டு போயிட்டானே. எவ்வளவு நேரம் உருண்டு உருண்டு வாராளுவ ரெண்டு பேரும். உங்களால தான் அப்படி கூட்டிட்டு போயிட்டானே. அண்ணாச்சி அண்ணாச்சி
இன்னைக்கு ஹாஸ்பிடல் லீவுன்னு சொல்லிடணும். கடவுளே நம்ம வர நேரம் பார்த்து க்ளோஸ் ஆக கூடாது.
என்னம்மா?
ஹாஸ்பிட்டல் பூட்டி கிடக்கு, நீ லீவா?
இல்ல அம்மா,
ஐயோ
எத்தனை மணி வரைக்கும் இருந்த ஆஸ்பத்திரி?
டாக்டர் காலைல பத்து மணிலேருந்து பன்னெண்டரை வரைக்கும் இருப்பாருமா. நீங்க லேட் ஆயிட்டியா? ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி வந்திருந்தா கூட டாக்டர் இப்பதான் போனாரு.
உருண்டாலோ உருண்டாலோ உருண்டுட்டுல நடந்தாலும் ரோட்ல தார் போடாய் மாதிரி உருளாலோ கிடந்து ரெண்டு சிங்காரியில ஒழுங்கு நடந்து வந்திருந்தா இப்ப ஆஸ்பத்திரியில டாக்டரை பார்த்துட்டு போயிருக்கலாம். லொக்கு லொக்குன்னு எவ்வளவு தூரம் நடந்து வந்துருக்குட்டி.
எம்மா யாசாதுங்க அம்மா.
யாசாதுங்களா ரோட்டுனால பார்க்க இல்லைன்னா மூஞ்சி மூஞ்சின்னு அடிச்சு பல்ல பியாத்து எடுத்துரு மத்துக்கோ.
சீக்கிரம் நடந்துறதுக்கு வக்கு கிடையாது. அதை வாங்கிதான் இதை வாங்கிதான் கேட்டு வருவா. பின்னாடி ஒரு முண்டால நிக்கா பாரு.
ஏமே என் மேல ஒண்ணும் தப்பு கிடையாது. நீ தான் உருண்டு உருண்டு நடந்தா, எங்க ஒழுங்கா நடந்தா? இப்ப கூட டீ குடிக்க போறேன்னு சொல்லிட்டு வாயை வளர்ந்துட்டு போயிட்ட. உன்னாலதான் லேட்டு. சும்மா இரண்டி.
குட்டி லட்சுமி கிரைண்டரு திங்கிறதுக்கு மட்டும் வாய் திறந்துட்டு இருந்து இவ்வளவு நாளும் இப்ப இந்த ஓடுகளி கூட சேர்ந்து சேர்ந்து என்ன வாய் பேசுது பத்தியா?
எப்ப பார்த்தாலும் என்னைய தின்னு தின்னு சொல்லிட்டு இருக்க. நீ தானே இப்ப நல்லா தின்னுட்டு வந்த. உன்னாலதான் லேட்டு. அம்மா அவளுக்காண்டி நான் சாரி கேட்கமா, ப்ளீஸ்மா.
பல்லு வைக்கணும் இவளுக்கு பல்லு. பல்லு வச்சா மட்டும் இங்க உலகலையாவே ஆயிரம் பரவாயில்ல தெரியாம கூட்டிட்டு வந்தேன்.
வீட்டுக்கு போமாமா, இங்க நிக்க முடியல, வெயில் அடிக்குது.
வீட்டுக்கு போகாம பின்ன வேற எங்க போனோம்? கிளம்பு போய் தொலைவான். என் மருமகன் காட்டி தம்பி அலைஞ்சிட்டாக்கேன். உன் மூஞ்சி அழகாக்கி பார்க்கணும் எனக்கு ஒன்றும் ஆசை கிடையாது.
அப்பா கூட வந்திருப்பேன், இப்படி வந்து திட்டிட்டே இருக்கீங்க.
அவனுக்கு சுடிதார் எடுக்க நேரம் பத்தாது, உனக்கு பல்லு வைக்க நேரம் இருக்கு. வா.
ஏக்கே ஏக்கே, இவ்வளவு திட்டம் வாங்கிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு போமாக்கே, எங்கே ஓடிடுவோமாக்கே. ஒரு நாள் தப்பா இப்படி முடிவெடுத்து ஓடி போய் தாண்டி இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நீ அப்படிலாம் பேசாத, சும்மா இரு நிலா, வீட்டுக்கு போவா. வா அம்மா, ஸ்பீடா நடந்துட்டு வா போவோம்.
இவனுகிட்ட வீட்டுக்கு வந்துருன்னு சொன்னதுக்கு பிறவும் இன்னும் வரல. ம்
செல்வா செல்வா,
என்ன புதர்க்க சவுண்டு போல இருக்கே.
உமா செல்வா வரலையே
ஏன்
காலையில குழு பிக்கிறது பைசா தரேன்னு சொன்னான், அதான் இன்னும் தரல. எப்ப வருவான்?
அவன் என்ன உனக்கு தம்பியா? அவன் இவன் எனக்கு கூடியா?
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் படிச்சோம். நான் அப்பவே இருந்து பாப்பான்னு கூடுவேன். ஏன் ரெண்டு பேரும் ஒரே ஸ்டேஜ் தானே, எதுக்கு மரியாதை கொடுக்கணும்? செல்வா எப்ப வருவான்?
அவன் எப்பவும் வரட்டு, எப்ப வந்தா என்ன உனக்கு?
போன் போட்டு பார்த்தேன், எடுக்கல. சாதா போன் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் ரிங்லயே எடுத்துருவான். ஆனா இன்னைக்கு எடுக்கலையா?
உனக்கு இப்ப என்ன வேணும்?
பைசா தருவேன்னு சொல்லியிருந்தாம்ல, எப்ப தருவான்னு கேட்க வந்தேன்.
அவன்கிட்டயே பைசா கிடையாது. அவன் சும்மா பில்டப் போட்டிருப்பான். அவன்கிட்ட பைசா எல்லாம் இருக்காது. உன்கிட்ட பைசா இருக்குன்னா வேணா ஒரு ரூபா கொடுத்து உதவு. வந்துட்டாள்வ எவனாவது நல்லா வாசில தருவோம் வாங்கிட்டு ஏமாத்திரலான்னு. மூஞ்ச பாரு.
நானும் அவன் கேட்டேன், அவன் தானே தாரேன்னு சொல்லியிருந்தான். என்ன இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு, அது என்ன ஒரு மாதிரி சொல்லா? செல்வா வர மாதிரி இருக்கு, இருந்தா சொல்லி கொடுக்க அவன்கிட்ட.
நீ செல்வாட்ட சொல்லு, அல்வாவட்ட சொல்லு. பே உமாமா. ஐயோ இவ எதுக்கு இங்க வந்து நிக்கா? நானே உமாவும் ஏதோ சமாளிக்கலான்னு பார்த்தேன், வந்துட்டாளே இவோ.
செல்வா
எப்படி சீத்த கண்ணீர் வடிக்கா பாரு. ஐயோ என்னாச்சு? ராணியா அழ, ராணியா அழ, ராணி ராணி.
செல்வா, நீ காலையில பைசா தரேன்னு சொல்லியிருந்தல செல்வா, அதான் உன்னை தேடி இவங்க வீட்டுக்கு வந்தேன். இவ பேசக்கூடாத பேச்செல்லாம் பேசி என் மனசை கஷ்டப்பட வச்சுட்ட செல்வா.
உமா ராணி தள்ளி நில்லு. உமா என்ன ஒரு மாதிரி உரிமையா பெருமூச்செல்லாம் ஓடியா? உமா என்ன தேடி வந்தவையெல்லாம் எதுக்கு இப்படி அழ வைக்கா? ஆ பைசா தானே கேட்டு வந்திருக்கா, நான் தானே தருவேன்னு சொன்னேன், உனக்கு என்ன?
என்ன உனக்கு இப்ப என்ன? அவளை போ சொல்லிட்டு நீ கிடந்த ஆடு. என்ன அவளை முன்னுக்கடி இருத்திக்கிட்டே பேசியா என்ன தும்முரா? ராணி நீ போ ராணி, உனக்கு தர வேண்டிய பைசா நான் இப்ப கொண்டு வரேன். ஐயாயிரம் ரூபா மறந்துடாத. என்ன ஐயாயிரம் ரூபா தந்து வச்சிருக்காளோ? ஐயாயிரம் ரூபான்னு கேட்டு வாங்கியா? எனக்கு ஒரு ஐம்பது ரூபா மீன் வாங்க உனக்கு நான் கணக்கு சொல்லணும். உமா எதுனாலும் பிறகு பேசலாம், பைசாயை கொடுத்துடும் தருவேன்னு சொல்லிட்டேன்ல. அவளை போக சொல்லு, அவ போட்டு நான் வீட்டுல கூட நான் கொண்டு கொடுக்கேன் ரூபாய. ராணி நீ போமா, இந்த பின்னாடி உமா வந்து கொண்டு தருவானே. போட்டு ராணி, அழாதானே, அழாத போ.
போயிட்டு வரேன் செல்வா, பைசையை மறக்காம கொடுத்து விட்டுரு, உன்னை நம்பிதான் இருக்கேன்.
பாத்துப்போ, அழுதுட்டே போறா பாரு. வா பைசா எடுத்துட்டா கொண்டு கொடுக்கணும்ல. பாத்தியா என் உமான்னா உமா தான். எப்படிப்பட்ட என் உமா ஒரு வாரத்துல மாறிட்டாளே. வாங்க உள்ள வாங்க. உனக்கு நாளே மீன் வாங்குறதுக்கும் ரூபா தாரேன் சேர்த்து, வட்டி முதலுமா நானும் தாரேன். கொண்டே பைசா இருக்கா? ஐயோ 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 மிதிக்காத உமா. ஐயோ கொன்னுட்டா.
ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்ல? எல்லாரும் நல்லா சந்தோஷமா சிரிச்சீங்களா? பாய் செலிபிரிட்டிஸ், நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய்.